கையில காப்பு கட்டிக்கோங்க, நெத்தியில மஞ்சள் இடுங்க. யாருக்காக அப்படின்னு சொன்னால் தேவி முப்பெரும் தேவிக்காக அப்படின்னு சொல்லுங்க. பல உயிர்களை காப்பாற்றும் தேவிக்கு திருநாள் இன்னும் கோலாகலமா நம்ம நடத்தணும். இன்னும் ஒவ்வொரு வருஷங்களும் நீங்க எல்லாரும் அம்மா பிள்ளைகளாக மாறி அவ சொத்தாக நீங்க எல்லாரும் மாறணும். நான் விரும்புறது பூராமே ஏழை மக்களை மட்டும்தான் விரும்புறேன். ஏழை பேர் ஏழை குடி காக்க வந்தவள் தான் ஆரணி ஆத்துல அவள் ஏழைக்காக அவதரித்தவள். அந்த தாய் முதல் முதல் சுயம்பாக எழும் பொழுது ஒரு வளையல் வியாபாரி தான் கண்டுபிடிச்சான்னு சொல்லுவீங்க. அப்படி அந்த வளையல் வியாபாரி மிகுந்த கடனோடு இருந்தவன். அந்த வளையல் மூட்டை உள்ள விழுந்ததுமே என்ன சொன்னான்? ஐயோ வளையல் மூட்டை விழுந்துருச்சே, நான் எப்படி இதை எடுக்க போறேன், எப்படி என்னோட வீட்டுல போய் பசியாற போறேன், ஒரு உலக சோறு கூட எனக்கு இல்லையே அப்படின்னு மிகுந்த ஒரு ஏழையானவனுக்கு தான் அவள் காட்சி கொடுத்து கோவில் கொண்டாள். அப்போ அவ ஏழை குடி காக்க வந்தவள் தான் ஈஸ்வரி எல்லா புறத்துக்காரி. அம்மாவுக்கு பலவிதமான பேர் உண்டு. அதுல ஃபர்ஸ்ட் பேர் என்ன பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாகாளி அம்மன். அம்மாவோட பேர்ல முதல் பேரு மாகாளி. இந்த உலகத்துல ஒரு பெண் அவதரித்தார் தெய்வமாக ஆகலாங்கிற கதையெல்லாம் தாண்டி ஒருத்தங்களை காப்பாற்றுவதற்கும் எதிரிகளை வீழ்த்துவதற்கும் அவதாரம் எடுத்த முதல் அவதாரம் அன்னை பவானி அம்மாள் மகா காளி அம்மாளா தான் அவதரிச்சார். அதனாலதான் முன்னாடி மகா காளி அம்மாள் இருப்பார். அதை தாண்டி நிறைய சொல்லலாம் பவானி. அதுல முதல்ல அம்மாவுக்கு பேரு பெரிய பாளையத்துல பவானி மாரியம்மன் போர்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ரீ பவானி மாரியம்மன் தான் பேர் இருக்கும். அம்மாள் பெரிய பாளையத்துல பவானின்னு பேர் எடுத்திருக்கா. அதை தாண்டி அம்மாவுக்கு ஆரணிக்காரின்னு ஒரு பேர் உண்டு, ஆரணி ஆத்தா. அடுத்து எல்லா புறத்துக்காரின்னு அவளுக்கு ஒரு பேர் உண்டு. எல்லா இடமும் இருக்கிறதுனால அவளுக்கு எல்லா புறத்தாள்னு சொல்லுவாங்க அவளை. அவ படை வீட்டுக்காரின்னு வேற சொல்லுவாங்க. ஏன்னா பாளையம்னா படை அப்படின்னு அர்த்தம், படைனா பெரியதுன்னு அர்த்தம், பெருசுன்னு அர்த்தம். அதனால அம்மாவுக்கு இன்னொரு பேரு படை வீட்டாள்னு சொல்லுவாங்க பாளையத்தால. ஆனா அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பேரு வேப்பிலைக்காரி. அதையும் தாண்டி ஆத்தா ஆத்தா ஆத்தான்னு சொல்லும் பொழுது அவ அவ்வளவு மகிழ்ச்சி அடைவா. அம்மான்னு சொல்றதை தாண்டி ஆத்தான்னு சொல்லும் பொழுது இன்னும் மகிழ்ச்சி அடைவா. என் தங்கங்கள் எல்லாரும் நீங்க காப்பு கட்டி, நீங்க ஒவ்வொருத்தங்களும் உங்க கையில இருக்கக்கூடிய காப்புகளை நீங்கள் கையில கட்டி கழுத்துல மாலை சுமக்கும் போது அந்த ஈஸ்வரி நெஞ்செல்லாம் குளிருது. காப்பு கட்ட வந்திருக்கிற உங்களை பார்க்கும் போதே அவளுக்கு ஆனந்தம் பொங்கி நிற்கிது. அப்படின்னு உங்களோட காப்புகளும் உங்க கழுத்து மாலைகளும் அந்த ஈஸ்வரி தாய் இதயத்தை குளிர வைத்து உங்களோட இல்லத்தில் இருக்கிற துன்பங்களை எல்லாம் தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் வேண்டாம். சந்தோஷமான கோலாகலமான கொண்டாடணும். உங்களுக்காக அம்மா விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னையிலிருந்து உங்கள் விரதம் என் விரதம். இதையெல்லாம் தாண்டி பவானியோட விரதம் இது. அவள் கொலுவிருக்க ஆரம்பிச்சுட்டா, காப்பு கட்ட போறா. இந்த பதினஞ்சு நாளும் அம்மா கோவிலுக்குள்ளே கொலுவிருப்பா. எட்டு நாள் திருவிழா நாளும் எட்டாம் பூசையை தாண்டி தான் அவ கோட்டையை விட்டு வெளியில வருவா. அதுல என் சனங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மஞ்சள் காப்பு வச்சுட்டு வெளியில போங்க. எதிரிகள் எவ்வளவு இருந்தாலும் இந்த மஞ்சள் காப்பு என்ன பண்ணும், எதிரிகளை வீழ்த்திடும். உங்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன். உங்க வீட்டுக்கு எல்லாமே அம்மா பாம்பை காவல் வைத்து பாம்பாக உங்க வீடு எல்லாம் தேடி வாரா. நீங்க யாரும் பயப்படவே வேண்டாம். அம்மா கொலுவிருக்காளே, காப்பு கட்டியிருக்காளே, ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாவது வேற மாதிரி எதுவும் ஆயிடுமான்னு பயப்படாதீங்க. அந்த உத்தமி பாம்பாக அவதரிச்சு நேற்று நைட்டு ஒண்ணு நாற்பதுக்கு வெளியே வந்திருக்கா. உங்க வீடெல்லாம் தேடி வருவா, உங்க குடும்பத்தெல்லாம் காப்பாத்தி வருவா. நீங்க யாருமே பயப்பட வேண்டாம். உங்க எதிரிகள் எங்க போய் என்ன வைக்க போனாலும் அவ பாம்பு உருவத்துக்காரி பழி வாங்கியே தீர்வா. இது சத்தியம். பயப்படாம காப்பு கட்டி மகிழ்ச்சியாக இருங்க. அதுக்குத்தான் அம்மாவுக்கு பெயர் வந்து இந்த புத்துல இருக்கிற ஒரு அம்மாவோட பெயர்கள்ல நாககாளி, சூளக்காளி, குத்துக்காளி, இரத்தக்காளின்னு வச்சிருக்கோம். அவள் காளியாக நாகமாக உருவெடுத்து நாககாளி தான் வெளியில வந்திருக்கிறா. வெளியில வந்து எல்லாருக்கும் காவலாக இந்த வருஷம் வெளியில வந்து நிற்கிறா. நீங்க பயப்படவே வேண்டாம். அதை தாண்டி இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவோட பூஜை ரூம்ல ஒரு மாரியம்மன் இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பவானி மாரியம்மன். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இங்க கொலுவிருக்கிறாள், காப்பு கட்டியிருக்கிறா, எல்லாம் செய்யறா. நீங்க பயப்படவே கூடாது. ஏன்னா அம்மா காப்பு கட்டியிருக்காங்க. அந்த அம்மாவோட ரூம்ல பவானி மாரியம்மன் அங்க வீற்றி இருக்கிறார். இங்க நாககாளி உங்களை காவலுக்கு உங்க எதிரிகளை வேட்டையாட வெளியில வந்திருக்கிறார். உங்க குடும்பம் காக்க அங்க மாரியம்மன், பவானி மாரியம்மன் அங்க இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் என்னோட பிடியில தான் நீங்க இருக்கீங்க. பயப்படாம இருங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன். இப்ப காப்பு கட்டுற நிகழ்ச்சி நடக்க போகுது. எல்லாருமே அந்த காப்பு கட்டி முடிச்சுட்டு அந்த மிளகு அந்த அம்மாவுக்கு கால் நட்டினதுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அதை தொட்டு கும்பிட்டுட்டு பிரார்த்திச்சுட்டு போங்க. ஏன்னா அந்த காப்பு கட்டுற நிகழ்ச்சி அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. உங்களோட துன்பம் பாரம் எல்லாம் இறக்கி சந்தோஷத்தை நிலைநாட்டக்கூடியதுதான் அந்த கால் நட்டுதல்னு சொல்லுவாங்க. அந்த கால் நட்டு நிகழ்ச்சியில கலந்த என் சன் சொந்தங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. எல்லாருமே திருவிழாவை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நேரம் கோலாகலமா இருக்கும். திருவிழால எந்த குறைகளும் இல்லாம உங்களை காப்பாத்தி இந்த திருவிழாவை நான் நடத்தி தரேன். நீங்களும் எனக்கு உதவி பண்ணுங்க. என் பிள்ளைகளாக இருந்து ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னைக்கு அம்மா வந்து பாத்தீங்கன்னா லட்சுமியா இருக்கும்போதே நம்ம சந்தோஷம் அடையணும். ஏன்னா நமக்கு எல்லாம் தேவை இருக்குதுல்ல லட்சுமி. அதனால லட்சுமியாவே அவ அவதரிச்சிருக்கிறா. அம்மாவை நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாருமே காப்பு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த நாளை விட்டா அவளுக்கு நீங்க ஒரு நன்றி கடன் சொல்லக்கூடிய நாள் வேற எதுவுமே கிடையாது. அம்மா சொல்லுவாங்க, கடலில் பெய்யும் மழை பயனற்றது. கடல்ல ஒரு மழை பெய்யுதுன்னா பயன் கிடையாது. பகல் ஏற்றும் தீபம், பகல் ஏற்றும் தீபமும் பயனற்றது. முட்டாளு, அதாவது பணக்காரன் கொடுக்கக்கூடிய பரிசு, அவனே பெரும் பணக்காரன். உன்னோட பணம் அவனுக்கு பரிசு சரியா வருமா? நோயாளிக்கு கொடுக்கக்கூடிய அரிசி விருந்து, நோயாளி அவனே, அவனுக்கு போயிட்டு chicken, mutton, biryani, ice cream இதெல்லாம் கொடுக்கறது ஒரு பயனும் பிரயோஜனமும் இல்லை. முட்டாள்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரை, முட்டாள் முட்டாளுங்கிற போது பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு இங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது. கண்ணை மூடிட்டு பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு அறிவு வேணுமா? அறிவு வேண்டாம். ஆனா கண் திறந்து பார்த்தா தான் உள்ள அம்மா தாமரை பூ வச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அலங்காரம் மாவு அலங்காரம் பண்ணியிருக்காங்க, சக்தியம்மா மஞ்சள் ஆடை கட்டியிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அப்போ முட்டாள்களுக்கு அறிவு வேண்டாம். நிறைய பேர் இங்க முட்டாளாகவே அவதரிச்சிருக்கிறோம். இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம வெளியில பேசுறவங்களை பத்தி கவலைப்படாதீங்க, அவங்க முட்டாள். ஆனா நீங்களும் முட்டாளா இருந்தீங்கன்னா, இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த திருவிழா மட்டும்தான். எப்படி கடலில் பெய்தால் மழை பிரயோஜனம் இல்லையோ, எந்த பகல் ஏற்றினால் தீப பிரயோஜனம் இல்லையோ, நீ இந்த திருவிழாவை தாண்டி அவளுக்கு நீ என்ன பண்ணினாலும் பிரயோஜனம் கிடையாது. இந்த திருநாள்ல நீ செய்யக்கூடிய இந்த அக்கினி சட்டி, முளைப்பாரி, அழகு குத்துறது, பூ ஆஹ் முளைப்பாரி வளர்த்தல், அதை எடுக்கிறது, அன்னதானம் பண்றது, தொண்டு செய்யறது, இதுதான் பயன். இதை தாண்டி நீ வந்து திருவிழாவை தாண்டி நீ எது பண்ணாலும் நீ அன்னதானம் போடுறதுக்கு மக்கள் கூட்டம் இருக்குது, பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்குது. அது வந்து நீ கொடுக்கும் போது பிரயோஜனம் இல்லை. இப்போ நீ செய்யணும், இதுதான் பிரயோஜனம். இதை மனசுல நினைச்சுக்கிட்டு எல்லாருமே தைரியமாக காத்து கேட்டுங்க. முளைப்பாரி போடுறவங்க கொஞ்சம் பேர் கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்க. போன வருஷம் நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க, முளைப்பாரி எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு. முளைப்பாரி காரங்கெல்லாம் பேர் கொடுங்க. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. கால்நட்டு நிகழ்ச்சியை சிறப்பா நடத்துவோம். நடத்துவோமா? பவானி மாதாக்கு, பவானி மாதாக்கு, பவானி மாதாக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஜெய் பவானிங்கிற நாமம் பவானிக்கு மட்டும்தான், மித்தபடி எதுவுலையுமே இருக்காது. ஜெய் பவானிங்கிற நாமத்தோட கோஷங்களோட பவானி மாதாக்கு ஜெய்ங்கிற கோஷத்தோட நீங்க எல்லாரும் ஆனந்தமாக நம்ம இப்போ கால் எடுத்த நிகழ்ச்சி பண்ண போறோம். பண்ணுவோமா? சந்தோஷமா? ஜெய் பவானி.